විනාඩියක් දෙන්න මේක මම පැහැදිලි කරන්න.
ආ විනාඩියෙන් අවසන් කරන්න.
ඉතින් ආණ්ඩු පක්ෂයට එක නීතියක් මට එක නීතියක්ද?
විනාඩියෙන් අවසන් කරන්න.
ආයෙ දෙන්න තව තව විනාඩියක් දෙන්න ඩිස්ටර්බ් කරා මාව.
විනාඩිය.
தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவாக விளங்குது. இலங்கை பாராளுமன்றத்தில் இருக்கிற சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் தவிசாளர், அதாவது சபாநாயகரும் பிரதி சபாநாயகரும் பாராளுமன்றத்தில் இல்லாத நேரம் அவையில் ஏதாவது லஞ்ச் பிரேக்கு போயிருந்த டைமில் வந்து பாராளுமன்றத்தை வந்து வழி நடத்துறது, தலைமை தாங்கிறது வந்து பிரதி தவிசாளர். இவை எல்லாருக்குமே வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்ட்ட பேச்சு வாங்காட்டி அவைக்கு திருப்திப்படாது. அந்த சொல்லுவோமே சாப்பிட்டது செமிக்காதுன்னு சொல்லி, அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் வந்து ஏதாவது ஒரு வேலையை செய்து டாக்டர்கிட்ட பேச்சு வேண்டாமல் வேலால் இருக்க இயலாது. இது வந்து அவையில அவமதிக்கிற மாதிரியோ குறைச்சி மதிப்புற மாதிரியோ நான் சொன்ன கருத்தில் இதுதான் நடந்துன்னு இருக்குது. பாராளுமன்ற அமர்வுகளை தொடர்ச்சியாக பார்த்தோன்னு இருந்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நடந்துன்னு இருக்குது. அதோட டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனோட இவைக்கு வர முரண்பாடுகள் வந்து யாரில் பிள்ளைன்னு பார்த்தா அதை சுற்றி சுற்றி இவையில தான் பிள்ளையாக இருக்கும். சரி, இன்றைக்கும் நேற்று எப்படி பாராளுமன்றத்தில் பொறி கக்கிற மாதிரி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசினாரோ, நேற்று எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததோ அதே மாதிரி ஒரு பிரச்சனை இன்றைக்கும் வந்தது. இன்றைக்கு நடந்த பிரச்சனையில் டாக்டர்ல பிழையா அல்லது பிரதி தவிசாளர்ல பிழையா? இதுக்கு முதல் பிரதி தவிசாளர் யாருன்னு சொன்னால் அது ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களினுடைய பிரதி தவிசாளருமாகிய திருமதி ஹேமாலி வீரசேகர கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர். அவ தான் இன்றைக்கு குறிப்பிட்ட சில மணி நேரம் பாராளுமன்றத்தை வந்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டு வந்தவா. அப்பதான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் அவாக்கும் இடையில வந்து அந்த முரண்பாடு வந்தது. சரி, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட விவாதம் என்னன்னு சொன்னா, கடற்தொழில் அமைச்சிருக்குத்தானே, இந்த கடற்தொழில் அமைச்சுக்கு கடற்தொழில் நடவடிக்கைகள் சம்பந்தமாக ஒதுக்கப்பட்ட நிதி, அதாவது பட்ஜெட்ல வந்து ஒதுக்கப்பட்ட நிதி சம்பந்தமான கலந்துரையாடல். சரி, இப்போ வந்து பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் உரையாற்றத்துக்கு கிளம்புறார். அவருக்கான நேரம் அவருக்கு வந்து பன்னிரண்டு நிமிடங்கள் கொடுக்கப்படுது. அவர் வந்து மிக மிக முக்கியமான விடயங்களை பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய உரையில மிக முக்கியமான விடயங்கள், நீங்கள் அவசியம் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்களை சொன்னவர். இந்த காணொலியினுடைய பிற்பகுதியில் நான் அதை சேர்க்கிறேன். சரி, அவர் பன்னெண்டு நிமிஷம் உரையாற்றி போட்டு இருந்தா பிறகு அடுத்து உரையாற்ற வேண்டியவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன். அப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அடுத்தது வந்து சண்முகம் குகதாசன். அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எழும்பி எனக்கு ஒரு நிமிஷம் டைம் தாங்கன்னு சொல்லி கேட்கிறார். அவர் யாருன்னு சொன்னா இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் அவர். சரி என்று போட்டு பிரதி தவிசாளர் வந்து ஒரு கதையும் இல்லை டைமை கொடுத்துட்டார். அப்ப அவர் வந்து சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி போட்டு இருந்துட்டார். அப்பத்தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எழும்பி எனக்கும் ஒரு நிமிஷம் தாங்கன்னு சொல்லி கேட்கிறார். முக்கியமான விஷயம் என்று சொல்லணும், எனக்கும் ஒரு நிமிஷம் தாங்கன்னு சொல்லி உடனே பிரதி தவிசாளர் கேட்கிறா. அவ வந்து அந்த டைமை பேசாம கொடுத்துருக்கலாம். ஏன் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒற்று கதையும் கதைக்காம அவர் கேட்ட அந்த ஒரு நிமிஷத்தை கொடுத்த நீங்கள். இங்கதான் அந்த பிரச்சனையே வருது. அவருக்கு வந்து ஒரு கதையும் கதைக்காமல் அந்த ஒரு நிமிஷத்தை கொடுத்த நீங்கள். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஒழும்பி ஒரு நிமிஷம் கேட்கும்போது வா கேட்கிறா, பிரதி தவிசாளர் கொடுத்துருக்கலாம் அந்த டைமை, ஒரு கதையும் கதைக்காம அந்த டைமை கொடுத்துருக்கலாம். ஆனா அவ கேட்கிறா பாயிண்டக்க மொக்கத்தை என்று சொல்லி.
පොයින්ට් එක මොකද්ද?
පොයින්ට් එක මොකද්ද? පොයින්ට් එක මොකද්ද?
என்ன பாயிண்ட் கதைக்க போறீங்கன்னு சொல்லி. அப்போ டாக்டருக்கு கோபம் வந்துட்டுது. அது ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டைம் கேட்கக்குள்ள ஒரு கதையும் கதைக்காம டைமை கொடுக்குறீங்க, என்ன பாயிண்ட் ஏது பாயிண்ட்னு சொல்லி ஒன்றுமே கேட்கல. நான் கதைக்க ஆரம்பிக்கும் போது என்ன பாயிண்ட் இனி என்ன பாயிண்ட் சொல்லி விளங்கப்படுத்தி அதிலேயே ஒரு நிமிஷம் போயிடும் தானே. அப்போ அது அங்கேயே ஆரம்பிக்குது அந்த ஒரு வித்தியாசம், அந்த ஒரு பாகுபாடு, அந்த ஒரு வேறுபாடு. அப்போ டாக்டருக்கு கோபம் வந்துட்டுது. அப்போ ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்ன பாயிண்டோ அதே பாயிண்ட் தான் நீங்கள் சொல்லி கட்டுப்பான ஒரு பதில சொல்லி போட்டார்.
මේ ඒ ආණ්ඩු පක්ෂයේ තිබ්බ ඒ සේම් පොයින්ට් එක තමයි මගේ.
හ්ම් කතා කරන්න.
මේ ඒ ආණ්ඩු පක්ෂයේ තිබ්බ ඒ සේම් පොයින්ට් එක තමයි මගේ.
හ්ම් කතා කරන්න.
அப்போ அவாக்கும் கொஞ்சம் கோபம் வந்திருக்கும். சரி என்று போட்டு பேச ஆரம்பிக்கிறார். அப்போ டாக்டர் என்ன பேச வலிக்கிட்டவர் என்று சொன்னால், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இருக்காரல்லோ, அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்க வலிக்கிட்டவர். அதாவது மேஜர் பப்ளிக் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று கையில் வச்சிருந்தவர். அந்த புத்தகத்தில் இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி ஒரு கேள்வி ஒன்று கேட்க வலிக்கிட்டவர். பேச விட்டுச்சுனமா? இல்லை. டாக்டர் பேச ஆரம்பிச்சு சரியா இருபத்தி ஓராவது செகண்ட்ல இருபத்தி ஓராவது செகண்ட்ல வந்து பிரதி தவிசாளர் வந்து குறுக்குறா. ஒரு நிமிஷம் தான் டைம் கேட்டவர். ஒரு நிமிஷம் பேச விட்டிருந்தா அவர் ஒரு நிமிஷம் எடுத்திருக்கவே மாட்டார். அவர் ஒரு நாற்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு செகண்ட் சொல்லி போட்டு பேசாமல் இருந்திருப்பார். ஆனால் இருபத்தி ஓராவது செகண்ட்ல குழப்ப ஆரம்பிச்சு பிறகு ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் ஆரம்பிச்சு திருப்பி டாக்டர் பேச ஆரம்பிச்சது முப்பத்தி ஒன்பதாவது செகண்ட்ல. டாக்டரை வந்து பேசவே விடல. வேணுமென்று என்ன கதைக்க போறீங்க ஏது கதைக்க போறீங்கன்னு சொல்லி இந்த பாகுபாடு. இதனால தான் பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் பிரச்சனை வரதுக்கு காரணம் இதுதான். நான் எப்போவுமே சொல்றது, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் அமைதியானவர். அவர் வந்து எல்லாரோடையும் அன்பாக கதைக்கக்கூடியவர். அவர் வந்து சாஃப்டான ஆள். ஆனால் எதிர்த்தரப்புல இருந்து கதைக்கிறாக்கள்லாம் அவரை தீர்மானிக்கிறது. இந்த எதிர்த்தரப்புல இருந்து கதைக்கிறாக்கள் வந்து இந்த வடிவேலு சொல்ற மாதிரி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டால் அந்த மாதிரி ஏதாவது கதைச்சா டாக்டரும் அதுக்கேற்ற மாதிரி தான் பதில் சொல்லுவார். நீங்கள் கண்டபடி கதைச்சு போட்டு டாக்டர் வந்து சாந்த சொருபியாக ஒரு அமைதியாக புத்தர் மாதிரி பதில் சொல்லணும்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்க முடியாது. எனவே எவராக இருந்தாலும், அது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அல்லது சபாநாயகராக இருக்கலாம், அல்லது அமைச்சராக இருக்கலாம், அது ரோட்டில் மறித்து விசாரிக்கிற பொலிசுக்காரனா கூட இருக்கலாம், பிரச்சனையே இல்லை. டாக்டருடைய தீர்மானம் ஒன்றே ஒன்று தான். நீ என்னை எப்படி ட்ரீட் பண்ணுறியோ நானும் உன்னை அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவேன். நீ என்ன எந்த அளவுக்கு மதிக்கிறியோ நானும் அதே மாதிரி தான் உன்னை மதிப்பேன். இதுதான் கதை. நீ என்ன செய்கிறியோ நானும் அதைத்தான் செய்வேன். அந்த நியூட்டன் மூன்றாவது விதி இருக்குது, எந்த ஒரு தாக்கத்துக்கும் சமமானதும் எதிரானதுமான மறுதாக்கம் உண்டு என்று சொல்லி நியூட்டன் மூன்றாவது விதியை அப்படியே நூற்றுக்கு நூறு வீதம் சரியாக கடைப்பிடிக்கிறது வந்து எங்களோட டாக்டர் தான். நீங்கள் டாக்டரோட அன்பா கதைச்சிங்கன்னு சொன்னால் பதிலும் அன்பா வரும். நீங்கள் அடாவடித்தனமாக காய்ச்சிங்கன்னு சொன்னால் பதிலும் அடாவடித்தனமாக வரும். இதில் வந்து யாருமே விதி விலக்கு இல்லை. இதுதான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன். சரி, இன்றைக்கு டாக்டர் சொல்ல வந்த விஷயம் அது மிக மிக முக்கியமான விஷயம். இந்த பிரச்சனைக்குள்ள வந்து அது அடிபட்டு போயிடக்கூடாது. என்ன சொல்ல வந்தவர்னு சொன்னா, மயிலிட்டி துறைமுகம் இருக்கல்லோ, மயிலிட்டி துறைமுகத்தினுடைய அபிவிருத்திக்கு வந்து எழுநூற்றி பதினேழு மில்லியன் ரூபா ஒதுக்கிறதாக சொன்னீங்கள். ஆனால் கடைசியாக வந்து கணக்கு காட்டியிருக்கிறீர்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மில்லியன் செலவழித்து அபிவிருத்தி செய்யப்பட்டதுன்னு சொல்லி. அது பிரச்சனை இல்லை. அபிவிருத்தி செய்து யாருக்கு கொடுத்து வச்சுக்கிறீர்கள்? அந்த மயிலிட்டி துறைமுகம் வந்து நம்ம மக்கள் பாவிக்கணுமா? அந்த பகுதி மக்கள் பாவிக்கணுமா? இல்லை. அதை வந்து யார் யாரெல்லாம் பாவிக்கணும், வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுது. அந்த பகுதி மக்களுக்கு அது எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. நீங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு மில்லியன் ரூபா செலவழித்து அதை அபிவிருத்தி செய்தன்னு சொல்லி சுட்டி காட்டினவர். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் சுட்டி காட்டினவர். இந்த முறை பட்ஜெட்டில் நானூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது வடமாகாணத்தில் இந்த கடற்றொழில் சம்பந்தமாக. ஆனால் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் ரெண்டு பேரும் கூடி கதைச்சு அதில் அஞ்சூறு மில்லியனை கொண்டு போயிட்டு குறிகட்டுவான் இறங்கு துறைமுகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி, எதுக்காக குறிகட்டுவானுக்கு அவ்வளோ தொகையை கொண்டே ஒதுக்கி வச்சுக்கிறீங்கள், என்ன நோக்கம் என்று சொல்லி கேட்டவர். இது கேட்டது பிள்ளையா? கேட்கக்கூடாதா? ஏன் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே காய்ச்சிக்கார். இதே விஷயத்தை தான் இன்றைய பாராளுமன்றத்திலையும் கதைக்கப்பட்டது. இன்றைய பாராளுமன்றத்தினுடைய சப்ஜெக்டே வந்து இந்த கடற்றொழில் அதுக்கு ஒதுக்கப்பட்ட காசு தானே. எனவே சம்பந்தப்பட்ட விஷயம் தான் காய்ச்சிக்கார். சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் கதைக்கல. செவ்வந்தி எங்கேன்னு கேட்டவரா? இல்லையே. தென்னக்கோணங்கன்னு கேட்டவரா? இல்லையே. பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிக மிக முக்கியமான விஷயங்களை பாராளுமன்றத்தில் இன்றைக்கு சொன்னவர். அதை நீங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுக் கொள்ளணும். அதுக்கிடையில வந்து சந்தடி சாக்கில் முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாக்கு வந்து நல்ல கடியொன்று கடிச்சு விட்டார் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். என்ன சொன்னவர் என்று சொன்னால், டக்ளஸ் தேவானந்தா முதல் சொல்லியிருக்கிறார், வடக்கு கிழக்கில் இருக்கிற மீனவர்கள் வந்து ஆழ்கடல் மீன்பிடிக்கு போறையில அவர்கள் வந்து கடற்கரையில் கரைப்பகுதியில் மட்டும்தான் மீன் பிடிச்சு போட்டு திரும்பி வரினம், ஆழ்கடல் நோக்கி போறையில அந்த ரிஸ்க் அவையில் எடுக்கிறையில இலகுவாக மீன்பிடி தொழில் செய்ய நெக்கினம், அதாவது லேசான வேலை பாக்கினம், அவையிலேன் ஆழ்கடல் மீன்பிடிக்கு போறையிலன்னு சொல்லி அப்போ கதைச்சவராம் டக்ளஸ் தேவானந்தான்னு சொல்லி. அது வந்து மீனவர்களை வந்து அவமதிக்கிற மாதிரி தானே. ஏன்னா மீனவர்கள் வேணுமெடா சொல்லிடுறோம் நாங்கள் ஆழ்கடலுக்கு போக மாட்டோம்னு சொல்லி. ஆழ்கடலுக்கு போக விட்டா போவினம். அதோட ஆழ்கடலில் போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான அந்த படகு இருக்குல்ல, விசேட படகுகள், அதோட பேர் எனக்கு தெரியல, ரெண்டரை கோடி ரூபா செலவாகுமாம் அந்த படகுகள் வென்றதுக்கு. ஆழ்கடலில் போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ரெண்டரை கோடி செலவழித்து படகுகள் வாங்கணுமாம். ஆனால் அவ்வளோ வசதி எல்லா மீனவர்கிட்டையும் இருக்கா? இல்லை. அதனால தான் ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க போறேன். ஆனால் டக்ளஸ் சிவானந்தாக்கு அது விளங்காமல் மீனவர்களை வந்து நக்கலா சொன்னவர், மீனவர்களுடைய மனசு புண்படுற மாதிரி சொன்னவர் என்று சொல்லி சுட்டி காட்டினவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னவர் என்னன்னு சொன்னா, வடபகுதி மீனவர்கள் வந்து ஆழ்கடல் மீன்பிடியில ஈடுபடுறதுக்கு அவர்கள்ட்ட போதிய அளவு வசதி இல்லை. கடந்த காலங்களில் இருந்த எந்த ஒரு அரசாங்கங்களும் அவைகளை கண்டுகொள்ளவும் இல்லை, உதவி செய்யவும் இல்லை. எனவே இந்த அரசாங்கம் நீங்களாவது உதவி செய்யுங்கோ, நீங்க புதிய அரசாங்கம், லஞ்ச ஊழல் இல்லாத அரசாங்கம், நல்ல மாற்றத்தை உருவாக்கின அரசாங்கம், எனவே நீங்களாவது அவைகளை கைவிட்டுறாதீங்கோ, நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை பார்த்து சொன்னவர். இதுக்கு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னு சொல்லி தெரியல. கட்டாயம் எங்களுடைய மீனவர்களுக்கு வந்து உதவி செய்யணும் அரசாங்கம் ஆழ்கடல்ல போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்னும் ஒரு விஷயம் சொன்னவர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து நாயாறு இருக்குதானே, அந்த நாயாறு கடற்கரை பகுதியில் வந்து ஒரு சீசனுக்கு ஒரு ஏப்ரல் மாதம் அளவில் தென் பகுதியிலிருந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு போறவையாம். ஒவ்வொரு வருஷம் வந்து ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு வந்து மீன் பிடிச்சிட்டு போறவையாம். எங்க இருந்துன்னு சொன்னா நீர்கொழும்பு, புத்தளம், கல்பிட்டிய இந்த மாதிரியான இடங்கள்லேருந்து வாரவையாம். பொதுவாக வந்து ஏப்ரல் மாசத்துலாம் வாரவையாம். ஆனால் இந்த வருஷம் ஜனவரி மாசத்திலிருந்தே வந்து அங்கே ரெண்டு மீன் பிடிச்சு கொண்டு நிக்கணுமாம். கேட்பாரும் கிடையாது, அவர்களை கட்டுப்படுத்துவார்களும் கிடையாது. உள்ளூர் மீனவர்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்படும் விதமாக, உள்ளூர் மீனவர்கள் பாதிக்கப்படும் விதமாக இது போலதானே ஒரு சீசனுக்கு வந்து பிடிச்சிட்டு போறீங்க, ஓகே, அதை வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் விடலாம். ஆனால் வருஷம் முழுக்க இப்படி வந்து நிற்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதில் இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று சொன்னவர் என்னன்னு சொன்னால், மூன்று முன்னாள் இராணுவ அதிகாரிகள் மூன்று முன்னாள் இராணுவ அதிகாரிகளுக்கு சொந்தமான நாற்பத்தஞ்சு படகுகள் அங்கே நிற்கிதான். நாற்பத்தஞ்சு படகுகளை வந்து மூன்றுமே இராணுவ அதிகாரிகளுக்கு சொந்தம். அதனால உள்ளூர் மீனவர்கள் பாதிக்கப்படணும் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இந்த பிரச்சனையில உடனடியாக தலையிட்டு சரியான தீர்வு கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய விருப்பம். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு பாராளுமன்றம் கூடும்போது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்ட்ட பேச்சு வாங்க போறது யார், அதை நாளை வரை பொறுத்திருந்து பார்ப்போம்.